Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்மளோட Morning routine தான் பார்க்க போகிறீங்க. ஒரு ஆஸ் யூஷுவல் ஒர்க்குக்கு போகிற டே வந்து எப்படி இருக்கும் என்னோடது, பட் என்னோடய ஹஸ்பண்டோடது.
பிரேக்ஃபாஸ்ட்டை பாருங்க, நான் அந்த அரிசி கொட்டினதை ஒருக்கா திரும்ப வாளியில் அள்ளிட்டு
அரிசி ஃபுல்லாக வந்து வண்டாயிடுச்சு, அதனால் காய வச்சுருக்கோம். இது வந்து நூடுல்ஸ் வந்து பண்ணலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோ எடுக்கிறதால கொஞ்சம் நான் ரெடி ஆகிட்டு வந்து வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நார்மலாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு என்னோடய ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகி என்னோடய ஒர்க்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். இப்போ இந்த நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு அப்புறம் ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்குது வெளியில்.
எல்லாமே இருட்டா தெரியுது.
ஸோ நான் சொன்ன மாதிரி வீடெல்லாம் பெருக்கிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வாஷிங் மிஷினில் வந்து துணி போட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து துணி துவைக்கிறதுன்றது ஒரு பெரிய வேலை தான். வீட்டில் இருந்தாலும் துணி சேர்ந்துட்டு தான் இருக்கும்.
கவனம் கவனம், அந்த இதை அறுதி.
எது
ஐயோ கடவுள்,
அதெல்லாம் டெக்கரேட்டிவ் ஒர்க். பாருங்கள், எவ்வளோ துணி வந்து துவைச்சோம். ஸோ இது வந்து துணி துவைச்சு இப்போ மாடிக்கு ஏற முடியாத காரணத்தால் நாங்கள் வந்து துணி ஆல்ரெடி காய வைக்கிற மிஷின் வச்சு மிஷினா மிஷின் ஹேங்கர் வந்து வாங்கி வச்சுருக்கோம்.
ஹேங்கர் ஹேங்கர்
பயங்கரமாக பசிக்குது, சீக்கிரமாக இந்த துணியை காய வச்சுட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும், நூடுல்ஸ் பண்ணிடலாம்.
மேலே ஏறாத ஏலாத மேலுக்கு, அதாவது மாடியில் ஏறி துணி காய வைக்கலாம தான் இப்போ இதை ஓட பண்ணி எடுத்து வச்சு இப்போ இதில்
ஏன்னா நான் மூணு மாடி ஏறணும், பின் மேலே மாடினா பிரச்சனை இல்லை, மூணு மாடி வந்து ஏறுறதால I feel very not comfortable. So அதனால் வந்து நான் இது மாதிரி ஒன்று வாங்கிட்டு, இங்கே வெயில் வருது பாருங்கள் சூப்பராக. ஸோ ஒரு டூ ஃபைவ் மினிட்ஸ் வச்சா அது வந்து ஃபுல்லாக காஞ்சிரும். ஸோ இது என்னோடய one of the morning routine. ஏன்னா காலையிலே துணியை துவைச்சி போட்டோன்னா இந்த வெயில் இங்கே வரது வரது இருக்குது. ஸோ அதனால் அதை காய வச்சிருவேன். நான் ஒரு ஒர்க் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா காலையிலேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்டும் வந்து சும்மா படுத்து தூங்கிட்டு இல்லாமல் எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா நான் ரெண்டு பேரும் தான் இருக்கோம் அந்த வீட்டில் ரெஸ்பான்சிபிள். ஏதோ ஒன்று வந்து ஹெல்ப் வந்து பண்ணுவார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஃபுல்லாக புழுவாயிடுச்சு. நாங்கள் அரிசி இதில் டப்பாவில் போட்டு வச்சு, ஸோ அது வந்து இப்போ வாஷ் பண்ணி அந்த இதெல்லாம் வாஷ் பண்ணி அதுக்கான வேலைகள் பண்ணிட்டுருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசியில் புழு ஆயிடுச்சு. இதில் தான் அரிசி கொட்டு வச்சுருந்தோம். இது எப்படி புழு வந்ததுன்னு தெரில. ஸோ அந்த வேலைகள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அரிசி ஃபுல்லாக காய வச்சு இப்போ ஃபுல் புழுஸ் வந்து க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஒர்க் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க.
தண்ணியை கிட்ட போனால் சிக்கலாகும்.
ஆ தண்ணி. ஸோ இதை வந்து காய வச்சுட்டு இதை எடுத்து வைக்கிறது தான். நூடுல்ஸை வந்து இந்த இந்த நூடுல்ஸ் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சுடுதண்ணியில் வந்து அவிய வைக்கணும். ஸோ அதுதான் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பண்ண சொல்லியிருக்கேன். அவர் வந்து அதுக்கான வாட்டர் எடுக்கிறாரு. ஸோ இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம இந்த நூடுல்ஸை வந்து கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து கொதிக்க வைக்கணும்.
ம்
பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வந்து ஃபுல்லாகவே அவிஞ்சிருச்சு. நானும் என்னோடய துணி காய வைக்கிற ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டேன். இப்போ வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ரெடி பண்ணிட வேண்டியதான். இப்போ வந்து பார்த்தேன், காய் எதுவுமே வந்து இல்லை. கேரட், பீன்ஸு எல்லாமே வந்து காலி. நேற்று முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி போய் தான் வாங்கணும். வெறும் தக்காளியும் வெங்காயம் உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருக்குது. பட் நம்ம கிச்சடி மாதிரி பண்ணால் உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு இது மூணும் இருந்தால் மட்டும் நம்ம போட்டு அதை வந்து நம்ம நூடுல்ஸ் கடையிலலாம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி வெஜ் நூடுல்ஸ் மாதிரி பண்ணலாம். பட் இப்போ வந்து நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. ஸோ அப்படி இருந்ததுன்னா என்கிட்ட ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தேன், ரெண்டு எக் இருக்குது. ஸோ இந்த எக் வச்சு நம்ம எக் நூடுல்ஸ் மாதிரி பண்ணலாம். ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம்.
முட்டையை நாங்கள் போ பவுலில் எடுத்து வச்சிருக்கா, அப்படியே போட்டு செய்யலாம் தானே அது?
இல்லை, அப்படி போட்டு செஞ்சால் கவுச்சி ஸ்மெல் வரும். அதனால நான் இப்படி பண்ணியிருக்கேன்.
ம்.
ஏன்னா நான் அந்த முட்டை நூடுல்ஸில் ஏதாவது சம்டைம் அவியாமல் இருந்தாலும் அந்த ஒரு ஸ்மெல் வரும், அது பிடிக்காது.
ம்ஹும்.
அதான் இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் இல்லைனா ரீஃபைண்ட் ஆயில், நீங்கள் யூஸ்வலாக யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய்ன்றதால கொஞ்சம் அதிகமாக ஊற்றினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம் நல்லா வதக்கிறதுக்கு. நான் இது வந்து பிளான் பி, நான் காயெலாம் போட்டு பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். காய் எதுவும் இல்லை, முட்டை மட்டும் இருக்குன்றதால நான் வந்து இந்த ப பிளான் பிக்கு வந்து வந்துட்டேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா அவிஞ்சாவே போதும் நூடுல்ஸ்க்கு, ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் வந்து இல்லை. அதனால ஜஸ்ட் அதை ஹீட் ஏறி ஒரு லைட்டாக, ரொம்ப லைட்டாக அந்த வெந்த அளவு வந்தால் நம்மளுக்கு வந்து போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நல்லா கறிவேப்பிலை போட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா போடலாம் நூடுல்ஸ்க்கு, அப்படி இல்லைனா வேணாம். பட் எனக்கு அந்த கருவேப்பிலை ஸ்மெல் பிடிக்கும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் முட்டையை வந்து தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன், அது எனக்கு பிடிக்கும். இல்லை இதிலே போட்டும் நம்ம பண்ணுறதுனா பண்ணலாம். அந்த கவுச்சி ஸ்மெல் வரக்கூடாதுன்றதுக்காக நான் தனியாக அதை ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை போட்டு நல்லா வந்து நம்ம இந்த ஆனியன், பச்சை மிளகா, கருவேப்பிலை கூட நல்லா வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் கொடுக்குறேன். டொமேட்டோ சாஸ் விட்டால் விடலாம், அப்படி இல்லைன்னா நமக்கு தேவைப்படாது. இது என் ஹஸ்பண்ட்க்கு பிடிக்கும் ரொம்ப அப்படின்றதால டொமேட்டோ சாஸ். இதில் வந்து சோயா சாஸும் கொஞ்சம் விட்டிங்கன்னா இன்னும் நல்ல கடை டேஸ்ட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ வந்து பெப்பர் போடுறேன். நம்ம பச்சை மிளகாய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணதால் பெப்பர் கொஞ்சம் நல்லா காரம் தூக்கி கொடுக்கும். அப்புறம் நம்ம பக்கத்தில் அவிய வச்சுருந்த நூடுல்ஸ் எடுத்து போட்டுடலாம். ஸோ இவ்வளோ தான், வெரி வெரி சிம்பிள். நம்ம வந்து கிளறத்துக்கு வந்து என் ஹஸ்பண்டு வந்து விட்டேன், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நல்லா ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து கிளறிடுவார். ஸோ அதனால் வந்து அவரை விட்டாச்சு. இப்போ வந்து ரொம்ப டேஸ்டியான எம்மியான என்னோடய நூடுல்ஸ் வந்து எக் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ஆல்மோஸ்ட் நம்ம கடையில் வாங்குகிற டேஸ்ட் மாதிரி இருக்கும். சோயா சாஸ் கொஞ்சம் விட்டுருந்தோம்னா நல்லா ஒரு சூப்பரான அந்த கடை ஸ்ட்ரக்சருக்கே வந்துடும். பட் இப்போ சாஸ் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். என் ஹஸ்பண்ட் டேஸ்ட் பண்ணிவிட்டு ஓகே எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட், வித்தின் டென் மினிட்ஸில் வந்து நம்ம இதை முடிச்சிடலாம்.
ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இதை வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இதான் எங்களோட அடுத்த வேலை. ஸோ நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இதை இன்னும் டேஸ்டியாக எப்படி பண்ணலாம் அப்படின்றத வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ இதுதான் என்னுடைய எக் நூடுல்ஸ்.
குக்கிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ அந்த குக்கிங் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் குட்டி குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வந்து மார்னிங்கே ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்னோடய ஒர்க்ஸ் முடிஞ்சிச்சுன்னா என்னோடய கவுண்டர் டாப் அண்ட் இது இதுக்கு யூஸ் பண்ண பாத்திரம் எல்லாமே வந்து நான் கழுவி இங்கே வச்சுருவேன். அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் வந்து இன்கேஸ் நான் வந்து சமைச்சாலும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இங்கே அடுத்த குக்கிங் பண்ண போகிறாங்க, நெக்ஸ்ட்டு நம்ம மத்தியானத்துக்கு என்ன ரெடி பண்ணுறோமோ அப்போ வந்து நம்மளோட கவுண்டர் டாப் நம்ம யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாமே வந்து சிங்கில் இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு டென்ஷன் வந்து குறைஞ்சிரும். ஸோ இப்போ அதுதான் பண்ணிகிட்ருக்கேன், அந்த ஒர்க்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ண பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிடலாம். ஸோ இதெல்லாம் நான் யூஸ் பண்ணது. ஸோ அதனால் அது எல்லாத்தையும் வந்து கழுவி நீட்டாக கவுண்டர் டாப் தொடச்சி வச்சுட்டு சாப்பிட போகலாம். கவர் போடணும். ஸோ குப்பை தொட்டி கவர் போட்டு யூஸ் பண்ணோம்னா நம்ம கொட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்த முட்டை கூது. இந்த கவர் அரிசி காய வச்சதுக்கு எடுத்தது. எடுத்ததை எடுத்த இடத்தில் வைத்து விட்டோம் என்றால் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கே எடுத்தோமோ அங்கேயே வச்சாச்சு. எனக்கு வந்து இனி வந்து என்னோடய ஒர்க் வந்து டைம் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து டென் டைம் வந்து இப்போ டென் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு டென் தேர்ட்டிக்காக வந்து லெவன் கிளாக், ஏன்னா டென் தேர்ட்டிக்கே நான் வந்து உள்ள மெயிலெலாம் செக் பண்ண போயிடுவேன். ஸோ இது வந்து ஒன்றரை ஒரு லிட்டர், அதாவது one and half litre water bottle. So இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ பாட்டில் வந்து தண்ணி குடிக்கணும். அதில் வந்து தண்ணி ரெண்டு பேருக்கும் வந்து அதாவது டைம் இருக்கும்போது ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும். காலையிலையும் நைட்டும் மத்தியானம் வந்து எப்படி வேணால் சாப்பிட்டுப்போம், அது வந்து எங்களுக்கு வந்து இஷ்யூ கிடையாது. But morning at least morning or night ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அது எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா மத்தியானம் அவர் எங்கேயாவது வெளில போயிடுவார் வேலை விஷயமா, இனி நானும் ஒர்க்கில் பிஸி ஆகிட்டேன்னா மதியானம் எதுவுமே ஒன்று ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியாது. அது வந்து காலையில் காலையிலையும் நைட்லேயும் வந்து at least we try to make it happen. இப்போ வந்து கவுண்டர் டாப் தொடச்சிட்ருக்கேன். Because என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து கவு கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து உப்பு தண்ணி, ஒரு தண்ணியில் வந்து உப்போட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால இந்த சிங்க்குக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும் because of உப்பு. ஸோ இந்த துணி துணிலாம் அழகாக கழுவி காய வச்சுக்கணும். அவ்வளோதான், ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் வந்து தட்டில் போட்டாச்சு. இது சாஸ் சாஸ் வச்சு சாப்பிடுவார், பட் நான் வந்து அப்படியே சாப்பிடுவேன், எனக்கு பிரச்சனை கிடையாது. ஃபைனலாக வந்து ரெண்டு பேரும் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்ருக்கோம். சூப்பராக இருக்குல்ல நான் செஞ்சது?
நல்லா இருக்கு.
ஏதாவது ஸ்மெல் வருதா? முட்டை ஸ்மெல் வராது. இது மாதிரி பண்ணுங்களேன். முட்டையை தனியாக ஒரு சட்டியில் போட்டு நல்லா பொடி மோஸ் மாதிரி பண்ணிவிட்டு
தனியாக போட்டோன்னா நம்மளுக்கு ஸ்மெல் வராது. நீங்கள் ஒரு வாட்டி போ செஞ்சு கொடுத்தீங்க எனக்கு நூடுல்ஸ், நான் இல்லைன்னு சொல்ல, முட்டையை போட்டு
அதுக்கு முட்டையை வந்து வேறொரு சட்டியில் போட்டு எடுக்கணும் இல்லை, அதே சட்டியில் முட்டையை போட்டு பொடி மாஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகும் செய்யலாம்.
ம் அப்படி செஞ்சால் நல்லா இருக்கும். ஆனால் எனக்கு நாளுச்சு. ம் ஆனால் வந்து என் ஹஸ்பண்ட் ஒரு வாட்டி பண்ணி கொடுத்தாரு, எனக்கு அது பிடிக்கல ஆனஸ்ட்டாக சொல்ல போனால். ஏன்னா அதில் கொஞ்சம் முட்டை ஸ்மெல் வந்தது. பட் இன்றைக்கி வந்து நல்லா தானே இருக்குது, நான் நல்லா தானே பண்ணியிருக்கேன் நூடுல்ஸு.
ம்
அது ஒரு ஸ்டைல், இது ஒரு ஸ்டைல். எனிவே எங்களோட Morning routine இதை பாருங்கள். டைம் வந்து பத்து மணி ஆகிடுச்சு. பத்து மணிக்குள்ளே வந்து எல்லா ஒர்க்கும் வந்து முடிச்சுட்டு என்னோடய ஒர்க் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது. நெக்ஸ்ட்டு இவர் இன்னைக்கு கொஞ்சம் வெளில போகிறீங்களா? இங்கே போகிறேன் நீங்களே. இவரோட வேலை விஷயமா இப்போ வெளியே வெளியில் கிளம்புறோம். அதுக்குள்ளே வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக்குள்ளே எங்களோட மதியானம் குக்கிங் வந்து பண்ணணும். அதுக்கு என்ன காயெலாம் எதுவும் இல்லை, வாங்கிட்டு வந்தால் தான் ஏதாவது ஒன்று செய்ய முடியும். எல்லா வீட்லேயும் இதே தான் நடக்கும் இல்லையா? அதுவும் ஒர்க்கிங் உமன் ஒர்க்கிங் மென் அப்படின்னும் போது ரெண்டு பேரும் நம்ம டைமை மேனேஜ் பண்ணி ஒரு அண்டர்ஸ்டாண்டாக ஒர்க் பண்ணோம்னா சீக்கிரமாக வந்து வேலை முடிஞ்சிடும். என்னோட என் ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுவார், பிரச்சனை இல்லை, தனியாக விட மாட்டார், ஹெல்ப் பண்ணுவார் ஏதாவது ஒன்று.
ம்
ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த நூடுல்ஸை இன்னும் பெஸ்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு ரெசிப்பியில் வந்து அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே பாய். நாங்கள் மதியானம் என்ன செய்கிறோம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் கேப்சர் பண்ணுறேன். Until then bye, see you, bye.
Bye bye.